தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினில் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே முழங்கை வலிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் அம்பாவாய் அப்படின்னு 27வது பாடல்ல திருப்பாவில் தங்கையினுடைய இடத்தில் அண்ணனாக இருந்து பெருமாளுக்கு அந்த நெய்வேத்தியத்தை செய்து வைத்தமைக்காக உனக்கு காட்சி கொடுக்கிறேன்னு சொல்லி இன்று வரை ஆண்டாள் திருக்கோயிலுக்கு முன்னாடி
அன்பான பக்தகோடி பெருமக்களே, ஆத்துக்குள்ள வந்து அழகுக்காக ஏவி பாலத்துல வந்து நிறைய மின் விளக்குகள் இருக்கிறது. தொலைக்காட்சிகள் பெட்டிகள் எல்லாம் வைத்து அழகருடைய நிகழ்வினை உங்களுக்கு அருகிலே கொண்டு வருவதற்கு
இந்த விழா முழுமை பெறாது. சரியாக 5:45 மணிக்கு இது வடகரையில் குதிரை வாகனத்தில் எழுந்தருளி இருக்க அழகர் பெருமான் குதிரை வாகனத்திலே இந்த வருடம் பச்சை பட்டுடுத்தி விவசாயம் செழித்து வளம் பெருக நாட்டில் பச்சை பட்டுடுத்தி இன்னும் சிறிது நேரத்தில் வைகை ஆற்றில் எழுந்தருள இருக்கின்றார். ஆண்டாள் நாச்சியாரியினுடைய அருமையான பாசுரங்களாலும் ஆழ்வார்களாலும் மங்களாசாசனம் செய்யப்பட்ட அருள்மிகு இந்த தேன் மகரந்த தூள்கள்ல வண்டுகள் எல்லாம் அந்த விவசாய நிலத்துல அப்படியே வட்டமிட்டுக்கிட்டு இருக்கணுமா. அவ்வளவு அழகா அந்த வரிகளை ரொம்ப கையாண்டிருக்காங்க. மக்களே, ஒரு 400-500 வருடங்களுக்கு முன்னால இந்த தமிழ் வரிகளை இவ்வளவு அழகா எழுதியிருந்தாங்கன்னா தமிழோட வலிமை எவ்வளவு வேகமா இருந்திருக்கும், எவ்வளவு புழக்கத்துல ஆழமா இருந்திருக்கும். இது ஒரு பெரிய ஆழமான செய்திங்க. ஒவ்வொரு பாடல் வரிகளையும் நம்ம படிக்கிறப்ப இருக்க ஆர்வத்தை விட சொல்றப்ப அந்த விளக்கம் சொல்றப்ப ரொம்ப அருமையா இருக்கு.
ஆண்டாள் நாச்சியார் வந்து திருப்பாவையில ரொம்ப அழகா எழுதியிருப்பாங்க. சிற்றஞ்சிறு காலை வந்துன்னை சேவித்து, ஐயா சிற்றஞ்சிறு காலை, எல்லா பெருமாள் கோயிலையும் காலைல பாடுற முதல் பாட்டே தான். சிற்றஞ்சிறு காலை வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியை போற்றும் பொருள்கேளார். பெற்ற மெய் துண்ணும் குலத்தில் பிறந்தும் நீ குற்றேவல் எங்களை கொல்லாமற் போகாது இற்றை பறை கொள்வான் அன்றுகான் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும், இந்த பிறவிக்கே அந்த வார்த்தை போட்டிருக்காங்க. ஏழேல் பிறவிக்கும் உன் தன்னோடு, உன்கிட்ட உன்னுடைய திருவடிகளை சரணாகதி அடைவதுதான். உன் தன்னோடு ஆற்ற நாம் உமக்கே மாற்செய்வோம், மற்ற நாம் காமங்கள் மாற்றையிலோ ரொம்ப அவாயில் எழுதியிருப்பாங்க நாச்சியார் அவர்கள். இன்னும் சிறுவேற்று முறைப்படி அழைத்து வருவதற்காக பிரத்யேகமாக இந்த வருடம் ஒரு மாலை ரெடி பண்ணியிருக்காங்க தேவஸ்தானத்துல. நம்ம சேர்மன் அவர்கள் நாணயத்தினால நாணயம் ரெடி பண்ணி அந்த வருடா வருடம் அழகர் வடகரையில வர்றப்ப அந்த மாலையை அந்த பெருமாளுடைய குதிரையில சூடி அழைத்து வருவது வழக்கம். இந்த வருடம் அந்த அழகர் இறங்குற இடத்துல காவல்துறை நண்பர்கள் ரொம்ப சிரமப்படுறாங்க. தயவு செஞ்சு அந்த காவல்துறை நண்பர்களை தவிர சாலைகளை உள்ள வந்துருங்க தயவு செஞ்சு. ஆத்துல கண்டியா? அழகரை ஆத்துல பார்த்துட்டியா? பார்த்துட்டோம். இல்ல உறக்க கூப்பிட்டோம்னா உங்கள்ட்ட ஓடி வந்துருவாரு. கோவிந்தா, கோவிந்தா, கோவிந்தா!
ஆகாயம் பூமியெல்லாம் ஆட்டி வச்சவர் அழகரே. சமயங்களில் வேற்றுமையை கூட்டி வச்சவர்.